ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம் வேலூர் பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் மாநில துணைத் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க டால்ஃபன் ஸ்ரீதர் என்னோடய நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பில் வேலூருடைய மாவட்ட தலைவர் திரு மனோகரன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைனாரிட்டி மோர்ச்சா செல்வாங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஓம் லேஜா அவர்களும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேர்தல் அறிக்கையை நேற்றைக்கு முன்தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிற ஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் இந்த தேர்தல் தயாரிப்பு பணிக்குழுவினுடைய தலைவர் ராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் நிதியமைச்சர் இந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய இணை பொறுப்பாளர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் டெல்லியில் நேற்றுக்கு முன்தினம் பரபரப்பாக மக்கள் அனைவராலுமே எதிர்பார்க்கப்பட்டது நான் ஒன்று பாரத நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லை அரசியல் கட்சிகள் மட்டுமில்லை உலக நாடுகளில் இருக்கிற அரசியல் கட்சிகள் உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்த ஒரு தேர்தல் அறிக்கையை மோடிக்கு கேரண்டி மோடியினுடைய உத்தரவாதம் சங்கல்ப பத்திரம் உறுதிமொழி பத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரில் நமக்கு பாரத பிரதமர் கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத் சிரேஷ்ட பாரத் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தலைப்பில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே மாதிரி சப்க சாத் சப்க விகாஸ் அனைவருக்குமான அனைவருக்குமான வளர்ச்சி அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற பொருளில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடிக்கு கேரண்டி சங்கல்பத்ரா என்ற பெயரில் தேர்தல் அறிக்கை வந்திருக்கு இதில் முக்கியமா பல விஷயம் இருக்கு கொரோனா கால நம்ம பாதிக்கப்பட்ட பிறகு நாட்டில இருக்க எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக ஒரு ஒரு நபருக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு என்ற வகையில நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட பொருட்கள் அரிசி பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மீண்டும் அதே எண்பது கோடி மக்களுக்கு இலவசமாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான அந்த தேர்தல் அறிக்கையில் அதே போல் நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல விஷயங்களை இந்த தேர்தல் அறிக்கையில் நாம் வந்து சொல்லியிருக்கோம் வழக்கமாக திமுக காங்கிரஸ் போன்ற இன்னைக்கு விடுதலை சிறுத்த கட்சி கூட ஒரே ஒரு தொகுதியில் இருக்கிற கட்சி கூட நாடு முழுக்க இருக்கிற ஒரு நிலைமைக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கிற நடைமுறை இருக்கு ஆனா நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் என்னென்ன சொன்னமோ கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாங்க சொன்னதை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம் நாளிலும் கூட நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கூட நிறைவேற்றுவதற்காக முனைப்பிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை முழுக்க நிறைவேற்றுவோம் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் எங்களுடைய இலக்கு எல்லாம் பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் ஒரு ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்காரு அதனுடைய அதற்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு சான்றிதழ் வழங்கக்கூடிய அளவில் ரெண் இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினாலில் அது முன்னூற்றி மூன்றாக ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நாலாம் தேதி நானூற்றி நாலு இடங்களை பெற்று நாங்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போகிறாரு அதற்கான உத்தரவாதம் தான் மோடிக்கு மோடியினுடைய உத்தரவாதம் என்ற இந்த தேர்தல் பற்றினோம் இதில் பல விஷயங்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் என்னென்னலாம் சொன்னமோ ராமர் கட்டுவோம் உட்பட்டு அது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது தெரியும் நம்ம அயோத்தியில அனைத்து விதமான சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு ராமபிரானுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண பிரதிஷ்டை பாரத பிரதமர் கையால நடந்தது திருக்கரங்களால் நடந்தது அதே போல எங்களுடைய ஆதர்ஷ கொள்கை முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது அது காஷ்மீரை ஒருங்கிணைந்த பாரதத்தினுடன் பிரித்து காஷ்மீர் ஏதோ ஒரு தனி நாடு மாதிரியும் தனி மாநிலம் மாதிரியும் இல்லாமல் அது ஒரு பிரிவினையான ஒரு வாய்ப்பு வாய்ப்பு இருந்ததை எங்களுடைய தலைவரே அதுக்காக பலிதானம் இருக்கார் ஷியாம் பிரசாத் முகர்ஜி ஸோ அந்த காஷ்மீர் பிரச்சனையில நாங்கள் முன்னூற்றி எழுபதை நீக்குவோம் காஷ்மீரை பாரதத்துடன் இணைப்போம் என்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம் வந்த உடனே ஒரு மாதத்தில் நிறைவேற்றிருக்கிறோம் இப்படி நாங்கள் என்னென்னெல்லாம் சொன்னோமோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி இருக்கிறோம் வரக்கூடிய காலகட்டத்தில் பல நல்ல விஷயங்களை பல பல சாதனைகளை பண்ண போகிறோம் காரணம் பதினோராவது இடத்துல இருந்த எங்களுடைய பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்துல இருந்து ரெண்டாவது முறையாக பத்தாண்டு முடியும் போது நாம் ஐந்தாவது இடத்துக்கு வந்துட்டோம் நம்மளை ஆட்சி செஞ்ச பிரிட்டன் போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம வந்துட்டோம் ஆனால் மூன்றாவது முறையாக வந்தால் நாம் அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக நாம மாற முடியும் அதற்கான ரோட் மேப் தான் இந்த தேர்தல் அறிக்கை இதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது நாங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யாமல் விட்டுட்டோம்னு சொன்னது நாங்கள் அப்பப்ப சொல்ற யூனிஃபார்ம் சிவில் கோடு அனைவருக்குமான பொது சிவில் சட்டம் அது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்களில் நிறைவேற்றிருக்கிறோம் உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் ஆட்சி செய்தோம் வந்த பிறகு உடனடியாக அனைவருக்குமான சிவில் சட்டம் வேணால் இன்றைக்கி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் இதெல்லாம் வந்து தேசிய கட்சின்னு சொல்கிற காங்கிரஸ் கட்சி கூட இன்றைக்கி பிரிவினைவாதிகளோட கையில் மாட்டிக்கிச்சு காரணம் என்னன்னா கழுத கட்டரங்கான கதையாக காங்கிரஸ் ஒரு காலத்தில் நானூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேலே நின்ன காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி முன்னூறு தொகுதி கூட நிற்க முடியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு பாரத நாடு முழுக்க இதுவரையில நடந்த பொது தேர்தலில் முன்னூறு இடங்களுக்கு குறைவாக காங்கிரஸ் கட்சி போட்டி முதல் பொது தேர்தல் பொது தேர்தல் காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மக்களால் இது ஒரு உதாரணம் ஏன்னா இன்றைக்கு வந்த ஒரு கருத்து கணிப்பு சத்தா பசார் அப்படி அவருடைய கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது மணிக்கான அவர்கள் சொல்வது நடக்குது அவர் சொல்றாங்க முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற போகுது அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி இருபத்தி எட்டு இடங்களாக குறைய போகுது என்பது கணிப்பு காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு மக்களுடைய நம்பிக்கை வெறும் இருபத்தி எட்டு இடங்கள்ல எதிர்கட்சியாக கூட வருவதற்கு வாய்ப்பு இல்லை உடனடையது ஐம்பத்தி ரெண்டு எடுத்தாங்க ஆனா அதுல பாதி அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் மக்களால் புறக்கணிக்கப்படுகிற ஒரு நிலைமை அவர்கள் எதுவனாலும் சொல்லுவாங்க அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில முழுக்க அது வந்து முரசொலி பேப்பர் மாதிரி தான் அது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் சரி திமுக தேர்தல் அறிக்கையும் சரி வேற கம்யூனிஸ்ட் விடுதலை சேர்த்து யார் யாரும் இந்த புள்ளி வச்ச இண்டி கூட்டணியுடைய தேர்தல் இருக்கு கிட்டத்தட்ட முரசொலி பேப்பர் மாதிரி தான் அது எதுக்கும் பிரயோஜனப்படாத ஒரு விஷயமாக தான் இருக்குது நம்ம பல நல்ல விஷயங்களை வாக்குறுதியில் கொடுத்துருப்போம் ஏற்கனவே மகளிர் முன்னேற்றத்தை பற்றி சொன்னார் அதை நம்ம செஞ்சுருக்கோம் இன்னைக்கு மூன்று கோடி பெண்களுக்கு பிரதம மந்திரி வந்து மூன்று கோடி கிராமப்புற பெண்களை லட்சாதிபதியாக மாற்ற போறாரு மூணு கோடி பெண்களை இது எப்படி முடியும் தெரியும் பாரத் நாற்பத்தி ஏழுல நூறு வருடங்களுக்கு பிறகு வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்த நாட்டை உயர்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே பாரத பிரதமர் மோடி அவர் திட்டம் போட்டார் அதற்காக வளர்ச்சியடைந்த பாரதத்தினுடைய யாத்திரையெல்லாம் நமக்கு வந்தது அதுல அவர் சொன்னதுதான் கிராமப்புறத்தில் இருக்க படித்த இளம் பெண்களுக்கு அவர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உதவிக்குழுக்கள் மூலமாக அவர்கள் சொந்த காலில் நிற்பதற்கான கடனை மூன்று மடங்கு அதிகமாகியிருக்கும் அதோடு இல்லை அவர்களுக்கு இந்த ட்ரோன் சொல்லப்படுகிற ஆள் இல்லாத சிறிய விமானங்களை இயக்குவதற்கான பயிற்சி கொடுக்குறோம் கிராமப்புற பெண்களுக்கு அதன் மூலமாக இப்போ கிராமத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் பூச்சி மருந்து அல்லது திரவ உரம் அந்த உரம் தெளிப்பதாக இருக்கட்டும் எட்டு நிமிடத்துல ஒரு ஏக்கர்ல நில பயிர் பூச்சி மருந்து தெளிக்க முடியும் இப்படி ஒரு பெண் நினைச்சா ஒரு நாளைக்கு பத்து ஏக்கர் நிலம் முதல் கொண்டு அவங்களால செய்ய முடியும் சோ அந்த மானிய விலையில ட்ரோன் வழங்கி அந்த ஆளில்லா விமானத்தை வழங்கி அதுக்கான பயிற்சியை அதை இயக்குவதற்கான பயிற்சியை மகளிருக்கு கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் மூணு கோடி பெண்களுக்கு அவர்கள் லட்சாதிபதியாக மாற்றுவதற்கான திட்டம் இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நமக்கெல்லாம் தெரியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னால் நாடு முழுக்க தேர்தல் நடந்து இப்போ கூட நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது மூணு மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் வரும் அப்புறம் ஆறு மாதத்தில் ஒரு சில குஜராத் போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வரும் ஒரு நாடு முன்னேற வேணும்னு சொன்னால் அறுபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் ஒன்றா தான் நடந்தது அதன் பிறகு பல காரணங்கள் அதுக்கு முக்கியமாக காரணம் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி அவங்க தான் ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை ஆட்சியை கலைச்சாங்க அவங்க கலைச்சது நூற்றுக்கணக்கான அரசாங்கத்தை கலைச்சதுனால தான் இன்னைக்கு மாறி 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 தேர்தல் தேர்தல் நடக்காத மாதமே இல்லைன்னு ஆகி போச்சு எல்லா மாநிலத்திலையும் மாதம் மாதம் தேர்தல் ஆகையினால இது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்கும் பொருளாதாரத்தை பாதிக்கும் இந்த தேர்தலுக்காக எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை லட்சம் கோடி எவ்வளோ பேருடைய பணி எவ்வளோ பேருடைய மேன் பவர் வீணாகுது அதற்காக நம்ம ஒரு கமிட்டி போட்டோம் நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்கள் தலைமையில் கமிட்டி போட்டோம் அந்த கமிட்டி அறிக்கை கொடுத்திருக்கு நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அடுத்த முறை நிச்சயமாக அமல்படுத்தப்படும் இப்படி பல நல்ல திட்டங்கள் இருக்கு எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன் முதியோர் அவர்களுக்கான மருத்துவ காப்பீடு அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அவர்களுக்காக அதிகப்படுத்தி இருக்காங்க கொடிக்கணக்கான முதியவர்களுனால பலனடைய போறாங்க அதே போல நாடு முழுக்க இருக்கிற ஜன் அவுஷத் கேந்திர மக்கள் மருந்தகம் சொல்ற அந்த எண்பது சதமானம் குறைந்த விலையில மருந்து நூறு ரூபாய் விற்கிற வெளியில இருக்கிற நூறு ரூபாய்க்கு விற்கிற மருந்து மக்கள் மருந்தகம் பாரத பிரதமருடைய ஜன் ஔஷதி கேந்திரா மக்கள் மருந்தகத்துல வெறும் இருபது ரூபாய் கிடைக்குது இந்த இந்த மக்கள் மருந்தகத்தை இன்னும் நாடு முழுக்க பல ஆயிரம் இடத்துல விரிவுபடுத்த போறோம் பெண்கள் குறிப்பாக சுகாதாரமாக இருக்கிறதுக்காக சானிடரி நாப்கின் நம்ம கூட சொன்னோம் சானிடரி நாப்கின் வந்து ஒரு ரூபாய்க்கு கொடுத்து ஏற்கனவே ஜன் ஔஷதி மூலமாக கொடுத்துட்டு இருப்போம் நாடு முழுக்க கோடிக்கணக்கான பெண்கள் ஏற்கனவே இதனால பலனடைஞ்சிருக்காங்க ஏன்னா இந்த கர்ப்பாய் வாய் புற்றுநோய்னு சொல்றோம் இல்லையா அது இந்த சரியான சானிடரி நாப்கின் பயன்படுத்தாததால வரக்கூடிய பிரச்சனை அது கிராமப்புற பெண்களுக்கு தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு அதிகமா இருக்கு அதனால இந்த பெண்களுக்கான ஒரு சுகாதாரத்துக்காக தான் நாம நாடு முழுக்க டாய்லெட் கட்டி கொடுத்தோம் இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுத்தோம் வீடு கட்டி கொடுத்தோம் மின்சாரம் கொடுத்தோம் நாம எதெல்லாம் சொன்னமோ அது சாலை விரிவாக்கமாக இருக்கலாம் அது எல்லா கிராமத்தோரும் மலை மலையில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற கிராமத்துக்கு மின்சார வசதி கொடுத்துதா இருக்கலாம் எல்லா வீட்டுக்கும் ஜல்ஜீவன் மூலமாக குடித நீர் வந்து குழாய் மூலம் கொடுத்துதா இருக்கலாம் எல்லாமே இன்னைக்கு அவர் சொன்னதை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார் குறித்த காலத்துக்கு முன்னாக நிறைவேற்றி இருக்கிறார் அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிகப்பெரிய அந்த தேர்தல் அறிக்கை எங்களுடைய கதாநாயகன் மட்டுமல்ல அதுதான் எங்களுடைய முக்கிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு காரணியாக இருக்க போகிறது பல விஷயங்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றம் விவசாயிகளுக்கு ஏற்கனவே நிதி என்ற ஆறாயிரம் ரூபாய் நிதி திட்டத்தை விரிவுபடுத்தும் அதே மாதிரி இந்த மில்லட் சொல்றோம் இல்லையா சிறுதான்யம் இந்த சிறுதானியத்தை நம்ம தான் ஜி டுவெண்ட்டி அப்ப இந்திய உலகளாவிய நாட்டுக்கு அறிமுகப்படுத்தணும் இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக மில்லட்டனுடைய தயாரிப்பை அதிகமாக்கி உலகத்துக்கே நாம தான் மில்லட் தயாரித்து உலகத்துக்கே கொடுக்க போகிறோம் அது மூலமாக இந்த சர்க்கரை நீரிழிவு போன்ற நோய்கள் எல்லாம் அதிகமாகாமல் இயற்கையாகவே ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுக்காக அந்த சிறு தானியத்துக்கான உற்பத்திக்காக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு அதிக முன்னு முன்னுரிமை கொடுக்குறோம் விவசாயிகளுடைய பயிர் காப்பீடு ஃபஸல் பீமா அந்த திட்டத்தை ரெண்டு மடங்கு ஆக்குறோம் விவசாயிகளுக்கான அந்த அடிப்படை விலை அதே அவர்களுக்கு எம்எஸ்பி அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்லேருந்து அதிகமாக தருவதற்கான வாய்ப்பு இருக்குது இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் ஏழைகளுடைய வீட்டில் சூரிய கர் என்று சூரியர் தகடு ஒவ்வொரு வீட்டினுடைய மொட்டை மாடையில் சூரிய தகடு வைத்து அதன் மூலமாக கிடைக்கிற மின்சாரத்தை அரசாங்கம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு இலவசமாக மின்சாரம் கட்டணம் இல்லாத மின்சாரம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இப்படி இளைஞர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றுவதற்கான ஒரு விஷயம் ஒரே சிவில் சட்டம் நான் தான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன் ஒரு சொத்து உரிமை வாரிசு உரிமை திருமண சட்டம் இது போன்ற ஒரு சில விஷயங்கள்ல ஒரே திருமண ஒரே சிவில் சட்டம் அவசியம் தேவைப்படுது இந்த நாட்டில் இவ்வளவு ஒரு மறந்து விரிந்த நாட்டில் ஒவ்வொரு தனித்தனி தனி சட்டம் இருக்கும்போது அது எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாய குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை அவர்களோட வாழ்க்கையில இருக்க முன்னேற்றத்தை தடையா இருக்கிற காரணத்தினாலதான் இந்த பொது சிவில் சட்டம் வேணும்னு சொல்றோம் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் சொல்லிருக்காரு இப்படி பல நல்ல விஷயங்கள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மலை ஜாதி மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு ஜாதி மக்கள் விளைக்கிற அந்த பொருட்கள் அவர்கள் தயாரிக்கிற அவர்கள் வந்து சேமிக்கிற அந்த தேன் போன்ற பொருட்களுக்கு அது வந்து மாநிலங்களில் வெளிநாடுகளில் மார்க்கெட் பட்டத்திற்கான ஏற்பாடு செய்யப்படும் சொல்லியிருக்காரு அவர்கள் வாழ்க்கையை முன்னிலை முன்னிலைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு திருநங்கைகளுக்கு கூட ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை விரிவுபடுத்துவது இப்படி பல நல்ல விஷயங்களை இந்த நம்முடைய மோதிஜி அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கை குறிப்பாக தமிழகத்தில் இதுவரையில் எந்த தேர்தல் அறிக்கையில் எந்த அரசியல் கட்சியில் தமிழுக்கு இவ்வளோ முன்னுரிமை கொடுத்ததாக வரலாறே இல்லை தமிழ் ஒவ்வொரு முறையும் பாரத பிரதமர் போகும் இடமெல்லாம் சொல்றாரு அது ஐநா சபையாக இருந்தாலும் சரி அமெரிக்காவில் வசிக்கிற இளைஞர்கள் மத்தியில் அரசியல் நோக்கர்கள் மத்தியில் பேசும்போது கூட நான் ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்ன என்று அறியாத ஒரு தமிழ் மொழி அது இருக்கிற ஒரு நாட்டுல இருந்து வர அது என்னுடைய நாட்டை சேர்ந்த மொழி உலகத்துக்கே தொன்மையான மொழி பிராசித்தம் பாஷா துனியாவுக்கே பிராச்சித்தம் பாஷான்னு சொல்லுவார் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நாட்டிலேருந்து நான் பேசுகிறேன் பாரதத்திலேருந்து பேசுகிறேன்னு உயர்வாக சொல்லுவார் அது மாதிரி தமிழ் மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு திருவள்ளுவர் பேரில் கலாச்சார மையங்கள் உலகளாவிய அளவில் கல்ச்சரல் சென்டர் அமைக்கப்படும் சொல்கிறாரு உலகளாவிய அளவில் திருக்குறள் நம்மளுடைய பாரதியாருடைய கவிதைகள் தமிழ்னுடைய சங்க இலக்கியங்கள் இது எல்லாம் அதோடு இல்லாமல் நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு தமிழ் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொழி சம்பந்தப்பட்ட விஷயம் இது அனைத்தையுமே உலகளாவிய அளவில் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணப்படும் இது வந்து இதுவரையில் எந்த தேசிய கட்சியுமே நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம் அவர் எந்த அளவுக்கு தமிழ் மேலேயும் தமிழ்நாட்டு மேலையும் தமிழக பண்பாடு மேலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரத்தின் மேலையும் பாரத பிரதமருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை காட்டுது இப்படி பல விஷயங்களை ஒவ்வொரு துறையா அது வெளிநாடு துறையாக இருக்கலாம் உள்நாட்டில் இருக்கிற பாதுகாப்பாக இருக்கலாம் இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வதாக இருக்கலாம் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு அந்த ஜிஎஸ்டி இருக்கிற வரைமுறைப்படுத்துவதில் கொஞ்சம் ஈஸியான ஒரு சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்து இப்படி இருபத்தி நாலு பக்கங்களை கொண்ட மிகப்பெரிய நீண்டது ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காரு அந்த தேர்தல் அறிக்கை உண்மையிலேயே சாதாரண ஒரு தேர்தல் அறிக்கை இல்லை அவர் குறிப்பிட்டது மாதிரி சங்கல்ப பத்திரம் சங்கல்பம் என்றால் நாம ஒரு உறுதிமொழி எடுப்போம் கோயில் எல்லாம் நம்ம சங்கல்பம் கட்டுவோம் அது ரொம்ப சங்கல்பம் கட்டுனா நான் எதற்காக சங்கல்பம் கட்டுகிறேனோ அதை நிறைவேற்றுவேன் பேரு அதே போல இப்போ ஒரு சங்கல்பம் ஒரு உறுதிமொழியை பாரத பிரதமர் இது மோடிஜியினுடைய கேரண்டி மோடிக்கு கேரண்டி என்ற தலைப்பில் அவர் கொடுக்கிறாரு அவர் வந்த வார்த்தை சொல்கிறாரோ அது நிச்சயமான உத்தரவாதம் தான் அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் இதுவரையில் எல்லாவற்றிலையுமே ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட இந்த தேர்தல் அறிக்கை எங்களை நானூறு இடங்களுக்கு மேலே பாரதத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் என்டிஏ கூட்டணியும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் அது முறையாக வரும் அப்பொழுது நாம் உலகத்தினுடைய மூன்றாவது சக்தியாக மாறுவோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நாம் உலகத்தினுடைய வல்லரசாக மாறுவோம் அப்படிதான் பாரத பிரதமர் ஒவ்வொரு முறையும் சொல்றார் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது எங்களுடைய நிர்வாகிகளை எங்களுடைய காரியகர்த்தர்களை பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன் அவர்களை வந்து தலை குளிச்சு பேச வைக்க மாட்டேன் அவர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன் சொல்றாரு இன்னைக்கு கௌரவமாக நாங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து கேட்கிறோம் சொன்னதெல்லாம் செய்திருக்கிறோம் ஒரே ஒரு விஷயம் யூனிஃபார்ம் சிவில் கோடு அதையும் செய்து முடித்து விட போகிறோம் உலகத்தினுடைய வல்லரசாக மாறப் போறோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல நாமெல்லாம் ஆவலோடு நம்மால இந்த நாட்டில் நடக்க முடியுமான்னு நினைக்கிற ஒலிம்பிக்கே நடப்பதற்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் நம்ம கொண்டு வர போறோம் நான் வந்து பாசிலோட போயிருந்தேன் கடந்த வருடம் சின்ன நாடு ஸ்பெயின் ஆனால் அந்த நாடு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒலிம்பிக்கை நடத்தி முடிச்சிட்டாங்க நம்ம இவ்வளோ பெரிய ரிசோர்சஸ் இருக்குது நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்க ஒரு நாடு உலக நாட்டுக்கெல்லாம் வழிகாட்டுற நம்ம நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி வல்லுநர்கள் இல்லை நம்ம நாட்டில் இருக்கிற அறிவுஜீவிகள் இருக்காங்க ஆனால் நம்மால் வந்து ஒரு ஒலிம்பிக் போட்டி நடத்த முடியலன்றது எவ்வளோ கேவலமான விஷயம் வேதனையான விஷயம் ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் நம்ம ஒலிம்பிக் நடத்துவோம்னு சொல்லியிருக்கோம் நமக்கு எல்லாம் தெரியும் காமன்வெல்த்னு ஒரு கேம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன காங்கிரஸில் டெல்லியில் ஒரு ஒரு கா ஒரு விளையாட்டு போட்டி அந்த மைதானம் எப்படி நடத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு தரம் இல்லாமல் அந்த தங்கி இருக்கிற இடம் எப்போ இடிஞ்சு விடுன்னு தெரியாது எல்லாத்துலேயும் ஊழல் ஊழல் ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு ஏ டுசர் ஊழல் பண்ணதுனால தான் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கட்சி ஆனால் இன்னமும் திருந்த பாடு இல்லை தேவையில் தேவையில்லாத விஷயங்களை மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர மக்களுக்கு சம்மந்தப்பட்ட மக்களுக்கு தேவையான மக்கள் வளர்ச்சியை பற்றி தொழில் கூட அக்கறை இல்லாத காங்கிரஸ் அது மாதிரி காமன்வெல்த் ஊழெல்லாம் பண்ணிவிட்டு அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் உயிர் பிடிச்சா போதில் போயிட்டோம் விளையாட்டு வீரர் தங்கி இருக்கிற அறையில் பார்த்தீங்கன்னா பன்றி நாய் அப்படிலாம் அவங்களோட தான் அவங்க தங்க வேண்டியதாக இருந்தது தெரு நாயோட எல்லாம் படுத்து வேண்டியதாக இருந்தது அவ்வளோ கேவலமான ஒரு நாட்டினுடைய மானத்தை உலகளாவே மானத்தை வாங்கினவங்க காங்கிரஸ் கட்சி ஆனால் இன்னைக்கு இந்த நாட்டினுடைய மரியாதை இந்த நாட்டினுடைய கௌரவம் உலகளவில் உயர்த்தி இருக்கிறார் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் வந்த பிறகு நரேந்திர மோடி இந்த நாட்டை மூன்றாவது பொருளாதார நாடாக அமெரிக்காவுக்கு சீனாவுக்கு அடுத்து கொண்டு வர போகிறோம் அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் நாம தான் முதல்ல உலகத்தினுடைய வல்லரசாக மாற போகிறோம் இருபத்தைந்து ஆண்டுகள் மட்டுமல்ல அடுத்த இருநூத்தம்பது ஆண்டுகளுக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு போடப்பட்டிருக்க தேர்தல் அறிக்கை இந்த ரெண்டாயிரத்தி தேர்தல் இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை அனைத்துமே பழுதுசாரம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதாவது ஒரு சிலர் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்வதற்காக கொள்வதற்காக ஏதாவது பேசிக்கொண்டிருக்காங்க நான் ஒரு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை கொஞ்சம் படித்து பார்க்க சொல்லுங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் கூட படித்து பார்க்கணும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம் சொல்லாததையும் வேறு செஞ்சிட்டோம்னு வேற சொன்னார் எனக்கு ஓட்டு போட்டவெல்லாம் வந்து மற்ற ஓட்டு போடாத கூட ஏன் ஓட்டு போடலை அப்படின்னு நான் வருத்தப்பட வைப்பேன்னு சொன்னார் ஆனால் சென்னையெல்லாம் சென்னை தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் எல்லாம் இவருக்கு ஏண்டா ஓட்டு போட்டேன்னு இந்த மக்கள் அந்த பாவத்தை நம்ம எங்கே போய் தீர்க்க போகிறோம் தான் எல்லா மக்களும் நினச்சாங்க சென்னையில் பட்ட வேதனை எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும் தொண்ணூறு விழுக்காடு எல்லா பணியும் முடிஞ்சிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார் சென்னையில் இன்னொரு மேயர் அம்மா வந்து நாங்கள் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு பிடிச்சிட்டோம் அப்புறம் இன்னொருத்தர் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் இந்தமாதிரி பாபுரு அவர் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு முடிச்சுட்டோன்னாரு எல்லாம் முடிஞ்ச பிறகு சென்னையே மதக்குது ஒரு ஒரு உதவி கிடையாது எல்லா காரெல்லாம் பறந்து போய் வங்காள வீடாவில் சேருது எல்லா மக்களும் நடுத்தருவில் இருக்காங்க அஞ்சு நாள் குடிக்க தண்ணி இல்லை பாத்ரூம் போக முடியல கரண்ட் இல்லை ஆனால் வெக்கம் கட்டத்தனமாக அதுக்கு பிறகு ஆய்வு செஞ்சோம் முப்பது விழுக்காடு பண்ணி தான் முடிச்சிருக்கிறோம் நாலாயிரத்தி ஐநூறு பண்ணி செலவு பண்ணல இதுதான் திராவிட மாடல் சாராய மாடல் கஞ்சா மாடல் இந்த மாடல் இந்த மாடல் வந்து இதுதான் ஒல்லி பொய் பித்தலாட்டம் ஃப்ராடு இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம் எது செஞ்சு நிறைவேற்றியிருக்காங்க அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை சொன்னாரா திராவிட மாடல் அரசு அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை அப்புறம் ஏன் நீ வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு தகுதி வாய்ந்த பெண்களை ஏன் தேடுற நாட்டில் இருக்கிற ரெண்டு கோடி எண்பது லட்சம் எட்டு லட்சம் ரேஷன் கடையில் நீங்கள் ஒரு கோடியே மூணு லட்சம் அட்டைக்கு தான் கொடுத்துருக்கீங்க மீதி ஒரு கோடி அஞ்சு லட்சம் பெண்களுக்கு அவங்கெல்லாம் தகுதி இல்லையா இவங்களுக்கு மட்டும் என்ன சிறப்பு தகுதி இருக்கு அதே மாதிரி நல்லா சொன்னாருங்க சொன்னது எதுவுமே செய்யலை சொல்லாதிருக்காரு சொன்னது எது செய்யலன்னு சொல்றோம் எல்லா கடனையும் ரத்து பண்ணுவாரு அது இன்னொருத்தர் அவர் பட்டத்து இளவரசர் ஒருத்தர் இருக்காருல்ல அவரு நான் வந்து இருபத்தி ஒன்பது பைசா பிரதமர்னு அவர் சொல்லுவாராம் நாங்கள் அவரை கஞ்சா நிதி போதை நிதினு சொன்னா அவர் போக வரும் அவரு அவர் என்ன சொன்னாரு வீட்டு தேர்வை ரத்து பண்ற ரகசியம் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் நான் யாருக்கும் வெளியே சொல்ல மாட்டேன் ஆட்சிக்கு வந்துட்டு மொதல் கையெழுத்து போடுவேன் இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு நான் லட்சம் பேருட கையெழுத்து வாங்குறேன் எவ்வளவு பித்தலாட்டாது இன்னும் ஏமாற்ற வேலை கொண்டு வந்ததே காரன் நீட்ட அது காந்தி செல்வன்ற அமைச்சர் அதுக்கு துணை போன மாதிரி திமுக காரன் இந்த சினிமாவில் ஒரு படத்தில் வரும் வண்டியை ஓட்டிகிட்டு போய் பம்பல் ஏதோ ஒரு கமலஹாசப்படுத்தலை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அந்த டிரைவர் வந்து வெளியில் ஓடி போயிட்டு யார் டிரைவர் யார் ஓட்டிகிட்டு வந்தான்னு இல்ல அதே மாதிரி தான் இது செஞ்சது எல்லாமே தவறு இவரே செஞ்சுட்டு இவர் சொல்றாரு நீட்டை ரத்து பண்ற ரகசியம் எங்கே தான் இருக்கு நீட்டை கொண்டு வந்ததே நீ நம்ம வந்து ஜல்லிக்கட்டை தடை பண்ணதே நீ தான் ஜல்லிக்கட்டை காப்பாற்றினது பாரத பிரதமர் மோடி ஜல்லிக்கட்டை இன்னைக்கு நடக்குதுன்னு சொன்னால் ஒரே மனிதன் காரணம் என்றால் அது மோடி அவர்கள் காரணம் ஆனால் இந்த திமுக அரசாங்கம் செஞ்சது எதுவுமே சொன்னதே செய்யல தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது அனைத்துமே பொய் எதுவுமே நிறைவேற்றல என்ன ரேஷன் அட்டையில வந்து நான் வந்து இது கொடுப்ப ஒரு ஒரு கிலோ சக்கரை அதிகமா கொடுப்பேன் எதை சொன்னாரு பெட்ரோலுக்கு விலையை குறைப்பேன் அஞ்சு ரூபா குறைப்பேன் டீசலுக்கு நாலு ரூபா குறைப்பேன் குறைச்சாரா நூறு ரூபாய் கேஸ் சிலிண்டருக்கு குறைப்பேன் குறைச்சாரா ஆனா நாங்க மூணு தடவை குறைச்சிருக்கோம் சொல்லவே இல்லை ஆனா மூணு தடவை குறைச்சிருக்கோம் இப்படி பல விஷயங்கள் கல்வி கடனை ரத்து பண்ண சொல்றாரு பண்ணாரா அப்போ வந்து ஐந்து சவர நகையை வந்து நீங்க அடமானம் வச்சிருக்க நான் வந்ததும் ரத்து பண்றாரு எல்லாரும் ரத்து பண்ணாரா எந்த கடனை ரத்து பண்ணாரு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் சென்னையில் எப்போர்ல ஆர்ப்பாட்டம் நடக்குது அவர் எந்த உத்தரவாதம் கொடுத்தாரோ பகுதி நேர ஆசிரியரை நிரந்தரம் பண்ணுவோம் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்றாங்க ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாத ஒரு அரசு மாறாக மக்கள் மேல மிகப்பெரிய சுமை மாதம் மாதம் மின்கட்டணம் எடுப்போம் சொன்னாரு எடுத்தாங்களா இதே மின்கட்டணத்தை ஆயிரத்தி நூறுரூவா வந்த மின்கட்டணம் இன்னைக்கு மூவாயிரம் ரூபா திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களில் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மின்கட்டணம் ஒரு ஸ்லாப் போட்டுட்டு அன்னைக்கு முப்பதாயிரம் ரூபா வந்த மின்சாரம் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபா வருது தொழிலை யாரு நசுக்கிறாங்க தொழில் யாருக்கு தொழிற்சாலைகளுக்கு விரோது யாரு இப்படி பல எந்த திட்டத்தையும் அவர் அவர் சொன்னது எல்லாமே போய் நிறைவேற்ற முடியாத விஷயங்களை சொல்லிட்டு ஏமாற்றி ஓட்டு வாங்கி வந்துட்டாங்க அது நீட்டாக இருக்கட்டும் அது கல்வி கடன் ரத்தாக இருக்கட்டும் பத்திரப்பதிவு துறையில் நடத்திருக்கிற ஊழல் பத்திரப்பதிவு துறையில் இருக்கிற உயர்வு மிகப்பெரிய அளவில் உயர்வு நடந்திருக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்காக பத்திரப்பதிவுத்துறை மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது அதே மாதிரி ஆர்டிஓ ஆர்டிஓல மூன்று சக்கர வாகனம் சென்னையில் நடக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் மிக மோசமாக கவலைப்படுறாங்க வேதனை படுறாங்க ஏன்னா அவங்களுடைய கட்டணத்தை மூன்று மணிக்கு உயர்த்திருக்காரு மூன்று சக்கர வாகனத்துக்கெல்லாம் இதுவரையில வரலாறு காணாத வரி உயர்வு எல்லாத்துலயும் சொத்து வரி குடிநீர் குடிதண்ணீர் வரி விலைவாசி பாருங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரிசி இன்னைக்கு நாற்பது பர்சன்ட் உயர்ந்திருக்கு மளிகை ஜாமான் நாற்பது பர்சன்ட் உயர்ந்திருக்கு

சிஏஏ பத்தி எடப்பாடியார் சட்டமன்றத்தில் என்ன பேசுனா தெரியுமா யாராவது இந்த பேசுறவரு இந்த சிஏவால ஒரு இஸ்லாமியரோ ஒரு ஹிந்துவோ எவனாவது பாதிக்கப்படுறவரு வந்து திராடி இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னவரு எடப்பாடியார் இன்னைக்கு அரசியலுக்காக மாத்தி பேசுவாரு அதனால சிஏஏ இப்படி நாங்க சொல்றோம் இது யாருக்காகவும் எதிரானது கிடையாது மாறாக பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து

நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் நீங்கள்லாம் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு படுத்துக்கிட்டு யார் கூட வேணாலும் ராத்திரியெல்லாம் பேசுங்க உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் உனக்கு ஒரு ஆயிரம் இப்படி பெண்களை தரக்குறைவா பேசுறது அப்பனும் அப்பாவும் பிள்ளையும் அவங்கள பற்றி நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க ஒரு பெண்களை வந்து தாயை வந்து கேவலமாக நடத்துகிறாங்க திட்டம் கொடுத்ததுக்கு கொடுத்தது மத்திய அரசு தான் உடனடியாக நானும் சென்னையில் இருந்தப்ப நிதியமைச்சர் வந்தாங்க ராஜீவ் சந்திரசேகர் அமைச்சர் வந்தாரு ராஜ்நாத் சிங் வந்தாரு உடனடியாக ஆயிரம்